July 18. நமது அனுதின மன்னா ஊழியங்களின் வாழ்த்துக்களுடன் இன்றைய நற்செய்தி. சரியான ஒன்றைச் செய்வது. இன்றைய வேத வாசிப்பு 2 நாளாகமம் 33ஆம் அதிகாரம் வசனங்கள் 10 முதல் 16 வரை. கர்த்தர் மனாசேயோடும் அவனுடைய ஜனத்தோடும் பேசின போதிலும் அவர்கள் கவனிக்காதே போனார்கள். ஆகையால் கர்த்தர் அசீரியா ராஜாவின் சேனாதிபதிகளை அவர்கள் மேல் வரப்பண்ணினார். அவர்கள் மனாசேயை முட்செடிகளில் பிடித்து 2 வெண்கலச் சங்கிலியால் அவனை கட்டி பாபிலோனுக்கு கொண்டு போனார்கள். இப்படி அவன் நெருக்கப்படுகையில் தன் தேவனாகிய கர்த்தரை நோக்கி கெஞ்சி தன் பிதாக்களின் தேவனுக்கு முன்பாக மிகவும் தன்னை தாழ்த்தினான். அவரை நோக்கி அவன் விண்ணப்பம் பண்ணி கொண்டிருக்கிற போது அவர் அவன் கெஞ்சுதலுக்கு இறங்கி அவன் ஜெபத்தை கேட்டு அவனை திரும்ப எருசலேமிலுள்ள தன்னுடைய ராஜ்யத்திற்கு வரப்பண்ணினார். கர்த்தரே தேவன் என்று அப்பொழுது மனாசே அறிந்தான். பின்பு அவன் தாவீதுடைய நகரத்தின் வெளி அலங்கத்தை கீயோனுக்கு மேற்கே இருக்கிற பள்ளத்தாக்கு தொடங்கி மீன்வாசல் மட்டும் கட்டி ஓபேலைச் சுற்றிலும் அதை வளைத்து அதை மிகவும் உயர்த்தி யூதாவிலுள்ள அரணான பட்டணங்களிலெல்லாம் இராணுவ தலைவரை வைத்து கர்த்தருடைய ஆலயத்திலிருந்து அந்நிய தேவர்களையும் அந்த விக்கிரகத்தையும் எடுத்து போட்டு கர்த்தருடைய ஆலயமுள்ள மலையிலும் எருசலேமிலும் தான் கட்டியிருந்த எல்லா பலிபீடங்களையும் அகற்றி பட்டணத்திற்கு புறம்பாக போடுவித்து கர்த்தருடைய பலிபீடத்தை செப்பனிட்டு அதின்மேல் சமாதான பலிகளையும் ஸ்தோத்திர பலிகளையும் செலுத்தி இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தரை சேவிக்க வேண்டும் என்று யூதாவுக்கு கட்டளையிட்டான். குறிப்பு வசனம். இப்படி அவன் நெருக்கப்படுகையில் தன் தேவனாகிய கர்த்தரை நோக்கி கெஞ்சி தன் பிதாக்களின் தேவனுக்கு முன்பாக மிகவும் தன்னை தாழ்த்தினான். 2 நாளாகமம் 33:12. ஜேசன் என்ற கைதியின் கடிதம் என்னையும் என் மனைவியையும் ஆச்சரியத்தில் ஆழ்த்தியது. நாங்கள் மாற்றுத்திறனாளிகளுக்கு உதவுவதற்காக நாய்க்குட்டிகளை வளர்ப்பு நாய்களாக பயிற்றுவிக்கிறோம். அத்தகைய ஒரு நாய்க்குட்டி அடுத்த பயிற்சி கட்டத்திற்கு தேர்ச்சி பெற்றது. அது சிறை கைதிகளால் பயிற்றுவிக்கப்பட்ட நாயாகும். ஜேசன் எங்களுக்கு எழுதிய கடிதத்தில் அவரது கடந்த காலத்தின் வேதனையை வெளிப்படுத்தினாலும், ஸ்னிக்கர்ஸ் நான் பயிற்றுவித்த 17வது சிறந்த நாய், அது என்னை பிரிந்து செல்கையில் நிமிர்ந்து பார்த்தபோது இறுதியில் நான் சரியான ஏதோ ஒரு காரியத்தை செய்தது போல் உணர்ந்தேன் என கூறுவது அவரது மன திருப்தியை முழுதும் வெளிப்படுத்துகிறது.
மன வருத்தம் என்பது ஜேசனுக்கு மட்டுமல்ல, நம் அனைவருக்கும் தான். யூதாவின் ராஜாவான மனாசேக்கு அனைத்தும் ஏராளம் இருந்தது. 2 நாளாகமம் 33 அவனுடைய சில அட்டூழியங்களை கோடிட்டு காட்டுகிறது. புறமத தேவர்களுக்கு வெளிப்படையாகவே பாலியல் சார்ந்த பலிபீடங்களை கட்டுதல், சூனியம் செய்தல் மற்றும் தனது சொந்த குழந்தைகளை பலியிடுதல் போன்ற இந்த மோசமான பாதையில் அவன் முழு தேசத்தையும் வழிநடத்தினான். கர்த்தர் மனாசேயோடும் அவனுடைய ஜனத்தோடும் பேசின போதிலும் அவர்கள் கவனிக்காதே போனார்கள். இறுதியில் தேவன் அவனது கவனத்தை திருப்பினார். பாபிலோனியர்கள் படையெடுத்து அவர்கள் மனாசேயை முட்செடிகளில் பிடித்து 2 வெண்கலச் சங்கிலிகளால் அவனை கட்டி பாபிலோனுக்கு கொண்டு போனார்கள். பின்னர் மனாசே தன் தேவனாகிய கர்த்தரை நோக்கி கெஞ்சி தன் பிதாக்களின் தேவனுக்கு முன்பாக மிகவும் தன்னை தாழ்த்தினான். தேவன் மனாசேக்கு செவி கொடுத்தார். அவனை மீண்டும் ராஜாவாக மாற்றினார். மனாசே புறமத நடைமுறைகளுக்கு பதிலாக உண்மையான ஒரே தேவ வழிபாட்டை துவங்கினான். உங்கள் மன வருத்தங்கள் உங்களை மேற்கொண்டுவிடும் போல் தோன்றுகிறதா? இப்போதும் தாமதமாகவில்லை. மனம் திரும்புதலின் தாழ்மையான ஜெபம் செய்யுங்கள். தேவன் அதை கேட்பார். உங்களுக்கு எப்படிப்பட்ட மன வருத்தங்கள் இருக்கின்றன? மற்றவர்களை தேவனுக்கென மீட்டெடுப்பதின் மூலம் எவ்வாறாக நீங்கள் தேவனை கனப்படுத்தவும் சேவிக்கவும் முடியும்? பிதாவே, என் உண்மையான ஜெபங்களை நீர் எப்போதும் கேட்க ஆயத்தமாய் இருப்பதற்காக உமக்கு நன்றி.